Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி, குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற அக்டோபர் மாத பலன். தொடர்ச்சியாக அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாத பலன் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க குரு வாரிசுகள். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப அக்டோபர் மாசம் என்ன மாதிரியான ஒரு பலனை பார்க்க போறோம், இந்த 12 ராசி இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய விசேஷ காலம் என்னென்ன, அனைவருக்குமே முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை. இறந்த பித்ருளுக்கு கொடுக்கலன்னா அந்த அந்த மகாலய அமாவாசையில கொடுக்கும்போது அந்த சித்தார்த்தம் ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தட்சிணாயனத்துல வரக்கூடிய அமாவாசை தான் இந்த அமாவாசை. எல்லாருமே அனைவருமே இந்த மகாலய அமாவாசையை கலந்துக்கிட்டு இறந்த முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய காலம் இந்த காலம். அடுத்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு விசேஷம் எல்லாருமே சொல்லுவாங்க, நவராத்திரி எப்ப வரும்பாங்க. 10 நாள் பெண் பரிவார கோயில் எல்லா கோயிலையும் பாருங்க, கொலு மேடை அமைச்சு இந்த நவராத்திரி விழாவை ரொம்ப சிறப்பா திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அது எப்போ வருதுன்னா அக்டோபர் மாசம் 3ஆம் தேதி கரெக்டா ஸ்டார்ட் பண்றது நவராத்திரி ஆரம்பம். இது ரொம்ப விசேஷமாக கண்டிப்பாக இருக்கும். இதுலயும் அனைவருமே கலந்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய முக்கியமான விசேஷம், இது எல்லாருமே உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை 11ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாசம் 11ஆம் தேதி ஆயுத பூஜை. நம்முடைய தொழில் உத்தியோகம் எல்லாத்துலயுமே இறைவன் நினைச்சு ஆயுத பூஜையை வந்து சிறப்பா கொண்டாடுவாங்க. அந்த பூஜையும் சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஜயதசமி, அதாவது கடைசி நாள் 12ஆம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா விஜயதசமின்னு சொல்லுவாங்க. இந்த அதாவது இந்த நவராத்திரி கடைசி முடிவு இந்த விஜயதசமி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி அனைவருக்குமே அம்மன் அருள் டிவினர் அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதாவது வரக்கூடிய அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அனைவருமே எல்லா இறைவனுக்கும் வழிபாடு பண்ணி தீபாவளி பண்டிகை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க, ரொம்ப கவனத்தோட கொண்டாடுங்க. இதுதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ரெண்டே முகூர்த்தம் தான். அக்டோபர் மாசம் 21ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 31ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி இதுலயுமே தைரியமான ராசி எதுனா இந்த சிம்ம ராசி தான். இதுலயுமே தைரியமான குணம் சிம்ம ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லை, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம எதுலையுமே நேர் வழியில போகக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி நபர்கள். நேர்மையான குணம், நேர் வழியில இது எல்லாமே பயணிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரா தான். எதுலையுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்கு நபர்கள். தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் விட மாட்டாங்க சிம்ம ராசியை பொறுத்தவரை. பொதுவாக சிம்ம ராசினாவே பாருங்க, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே நேர் வழி, தன்னுடைய குடும்பம், ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப இந்த சிம்ம ராசிக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா சிம்மராசி என்பது எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப கிரகமைப்பை பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல சூரியன், புதன், கேது ஒரு 3 கிரகங்கள் இணைகிறாங்க. அடுத்து சுக்கிர பகவான் மூன்றாம் பாவத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் கும்பராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான்கிற கிரகம் இருக்கு, அதாவது மீன ராசியில. 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் ரிஷப ராசியில. 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான்கிற கிரகம் இருக்கு மிதுன ராசியில. இதுல 4 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. சூரிய பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துக்கு வர்றார் 17ஆம் தேதிக்கு அப்புறம். 17 அக்டோபர் 17க்கு அப்புறம் அவர் பயிற்சி ஆகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பயிற்சி ஆகி அவரும் மூன்றாம் பாவத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து நான்காம் பாவத்துல கேந்திராதிபதி யோகத்துல போய் உட்கார்றாரு. அடுத்து அக்டோபர் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் அதாவது 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு. இதுல பாருங்க, இதுல சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. கேதை விட்டு இந்த சூரியனும் புதனும் விலகுது பாருங்க. இதெல்லாம் வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க கேதுவுடைய பிடியில இருந்தாங்க. சொல்ல வார்த்தையே கிடையாது. கேதுனாவே பொதுவாக ஒரு சில பேர் யாருக்கெல்லாம் ஜாதகத்துல கேது சரியா இல்லையோ எல்லாமே பாருங்க ஒரு குழப்பத்தை கொடுத்து, ஒரு குடும்பத்துல ஒரு சில தடைகளை கொடுத்து, இது மாதிரி நிறைய தடையை கொடுத்துருக்கும் இந்த கேதுவுடைய காரகம் சொல்றேன்.
ஒரு மனக்குழப்பத்திலே இருந்திருப்பாங்க. அது குடும்பமா இருக்கட்டும், இல்ல நண்பர்களா இருக்கட்டும், இல்ல பழக்க வழக்கமா இருக்கட்டும், இல்ல மனைவிஸ்தானமா இருக்கட்டும், இல்ல பொதுமக்களுடைய தொடர்பா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்தது யாருன்னா அந்த சிம்ம ராசிக்கு நிறைய விஷயம் நடந்துருச்சு இதுக்கு முன்னாடி. படிப்பு கல்வியா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே பாருங்களேன். உத்தியோகத்துல சரியா இருக்காது, படிப்பு கல்வி ரெண்டுமே ஒரு மந்தமான தன்மை சிம்ம ராசிக்கு இருக்கும். வெளியூர் போக முடியல, வெளிநாடு போக முடியல, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க. எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை சந்திச்சுட்டாங்க. எந்த ஒரு யோகமும் இல்லை இதுக்கு முன்னாடி. அது மட்டும் இல்ல, அந்த கண்டக சனி இருந்துச்சு பாத்தீங்களா? யார் ஜாதகத்துல சனி பகவான்லாம் ஜாதகத்துல சரியா இல்லை, அவங்க எல்லாத்துக்குமே நோய், எதிரி, பகை, கடன், கண்ட சனி, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சிருப்பாங்க. சனினாவே மெதுவா அவங்க சனி உங்க ராசியை பார்த்தாவே ஒரு ஏதாச்சும் ஒரு தடையை போடும். ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சனி பகவான் சரியா இல்லைன்னா இவங்களுக்கு மட்டும் தான் நான் சொல்றேன், இது எல்லாத்துக்குமே சொல்லலை, நான் எல்லாத்துக்கும் நான் பாதிப்புன்னு சொல்லவே கிடையாது. ஜாதகத்துல ஒரு சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கெல்லாம் இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தடைகளை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உத்தியோகத்துல மேல் அதிகாரிட்ட ஒரு சில தடைகள், வேலை தேடிக்கிட்டே இருப்பீங்கன்னா வேலை கிடைக்காத நபர்கள்லாம் வேலை தேடிக்கிட்டே இருக்காங்க, வேலை கிடைக்கல, இது மாதிரி நிறைய தடையில கொடுத்தார். இந்த கேதுவோட சேர்ந்துட்டாரா, இது ரொம்ப குழப்பமா இருந்திருக்கும். என்னை பொறுத்த அக்டோபர் மாசம் 17க்கு அப்புறம் அவர் பெயர்ச்சி ஆகி நேரா வந்து அவர் புதனோட சேர்ந்து இணையும் போது 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தை இணைகிறாரு. பார்த்துக்கணும், கொஞ்சம் சூரியன் நீசமாகிறார். ஜாதகத்துல சூரிய பகவான் யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ யோக பலனை கொடுக்கும், யாருக்கெல்லாம் பலவீனமா இருக்கோ அப்போ ஒரு சின்ன எடுக்கக்கூடிய முயற்சியை ஒரு தடை பண்ணும் சூரியன் நீசமாகும் போது. ஏன்னா ஐப்பசி மாசம் அவர் நீசமாவார். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த கேதை விட்டு தாண்டிட்டாவே, இந்த எல்லா கிரகம் தாண்டிட்டாவே உங்களுக்கு நல்ல யோகம் தான் வரும். 3ஆம் இடத்துக்கு போனாருன்னா திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு பேசுவாங்க. அக்டோபர் மாசம் 17க்கு அப்புறம் திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு பேசுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. திருமண தடை இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இதுதான் முதல் பாயிண்ட். கணவனுக்குள்ள மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் தடைகள் எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது வாங்கக்கூடிய யோகம், இதெல்லாம் அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி யோகங்கள் நிறைய பேருக்கு சிம்ம ராசிக்கு சூப்பரா இருக்குது. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை தான் சரி, இந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் இந்த காலகட்டம். வெளிநாடு போறது, வெளியூர் போறது நிறைய முயற்சி பண்றவங்க தைரியமா பண்ணுங்க, கண்டிப்பா வெளிநாடு யோகம் கண்டிப்பா உண்டு. ஏன்னா 3ஆம் இடத்துல சூரியன் 9ஆம் இடத்துல 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாக்குற 17க்கு அப்புறம் வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா உண்டு. படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். அரசாங்க வேலை எழுதுறவங்க ஜாதகத்துல லக்கணத்தோட சூரிய தொடர்பு இருந்தா கண்டிப்பா அரசாங்க வேலையை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலம் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவா பாருங்க, அரசாங்கத்தை வேலை ஏன் கிடைக்கும் நான் சொல்றேன்னா, அரசாங்கத்துக்குள்ள இருக்கிறது தான் சூரிய பகவான் தான். இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து 3ஆம் பாவத்துல இணையிறாங்க. யாருடைய வீட்டுல? சுக்கிர பகவானுடைய வீட்டுல.
இணைஞ்சு நேரா 7ஆம் பார்வையா 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பாக்குறாங்க. 9 நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியன்னு சொல்லுவாங்க, 9ஆம் பாவகம். அந்த ஸ்தானத்தை பார்க்கும்போது கண்டிப்பா நிறைய பேருக்கு கண்டிப்பாக அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அரசாங்க வேலை கிடைக்கும். யாருக்கெல்லாம் சூரியன் ஜாதகத்தை நீசமா இருந்தா பாருங்க, நிறைய பேர் அரசாங்க தொடர்புல இருப்பாங்க. அந்த தொடர்பு சிம்ம ராசிக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால நான் முயற்சி பண்ணி அரசாங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் உயர் பதவிகள், ப்ரமோஷன்கள், இது மாதிரி நிறைய அமைப்பு இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு வேலையில இங்க பிரச்சனை. சிம்ம ராசியை பொறுத்தவரை கண்ட சனி அங்கே ஒரு தடையில கொடுத்தாரு. இனிமே எந்த தடைகளுமே இருக்காது என்னைய பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமாக முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டம் நீங்க எது சம்பந்தமா லோன் விஷயத்துல மூவ் பண்ணாலும் சரி, அரசாங்கத்துக்கு சம்பந்தமாக எந்த லோன் முயற்சி பண்ணாலுமே உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு இந்த சிம்ம ராசிக்கு அனுகூலமா அமைச்சு கொடுக்கிறார். அப்ப லோன் விஷயங்கள் தடைப்படாது, எல்லாமே ரெடியாகி அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு உடல் உபாதையும் இருக்காது. சிம்ம ராசியை பொறுத்தவரை மருத்துவ செலவு, விரைய செலவு, இது மாதிரி நிறைய விஷயம் இருந்துச்சு, இனிமே இருக்காது. நல்ல அனுகூலங்கள் வரும். தொழில் சார்ந்த விஷயத்துல 10ஆம் இடத்துல குரு இருந்து குரு செவ்வாய்புடைய சாரத்துல போறதுனால தொழில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல லாபங்கள் இனிமே வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்கிறார். அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா கண்டிப்பாக நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பண்ணுங்க. கரெக்டா பாருங்க, அக்டோபர் 20ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வந்து உங்களுக்கு 12ஆம் பாவத்துல வரும்போது வீடு கட்டுறதோ, விரைய செலவு பண்றதோ, இது மாதிரி நிறைய விஷயத்த பண்ணீங்கன்னா கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். நீங்க பண்ணி தான் ஆகணும். ஏன்னா 4ஆம் இடம் 12ஆம் இடத்துல போயிட்டாவே இடத்துல, பூமியில, வீட்டுல இது மாதிரி காசு பணத்தை விரைய செலவு பண்றாப்புல வரும். அது மாதிரி செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வந்துடும். அதுல பண்ணும்போது பெருசா உங்களுக்கு எந்த ஒரு தாக்கத்தையும் காட்டாது. மெயினா பாருங்க, மருத்துவத்துறை நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது சம்மந்தப்பட்ட பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஏன்னா அந்த ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% யோகம் வர்றது கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். அதே மாதிரி பெண்கள் தாய்மார்களுக்கு வேலையோ உத்தியோகமோ எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. மக நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே ஒரு புரிஞ்சுக்கக்கூடிய குணம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்க எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எந்த வேலையும் பார்த்தவொன்னு செய்யக்கூடிய பக்குவமான குணம் மகனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா உண்டு. இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மகனத்துல பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், இது மாதிரி வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே சூப்பரா அமையிறது வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள், சுப செலவுகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், இடம் சம்பந்த விஷயம், வழக்கு பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுகளுக்கு வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பூரணத்துல பிறந்தவங்க இதுலையுமே நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம், குடும்பத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும்.
பூரத்துல பிறந்தா நல்ல ஒரு பயங்கரமான ஒரு இசை கலையெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே பாருங்க, இவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பூரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலம் நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே நல்லா அனுகூலமாக இருக்கு. நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் பாருங்க, உங்களுக்கு எல்லா வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்க எப்போதுமே தன்மானத்தோட, தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே விட மாட்டாங்க. இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. குடும்பத்துல உங்களுக்கு பாருங்க, இனிமே நல்ல ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றியா வரும். திருமணம் சார்ந்த விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே நிறைய பேருக்கு நல்லா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லா உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.